வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூறாவது புகழாகும். மருதமலை இறைவனுடைய பண்ணாகும். தனதான தந்தன தனன தன தனதான தந்தன தனன தன தனதான தந்தன தனன தன தனதான. கடியாரம் என்பது கைகளில் கன விலை மோதிரங்கை அடி விரல்களில் கனிவாக கொண்டிடும் ஒரு வசதி தனில் வாழும் கனவாடன் தன்னனில் வதுவை செய்ய கனவாடவன் தனில் வதுவை செய்ய வரவேணும் என்றொரு பெண்ணுடைய சொல் கடிதாய் நவின்றிட பிழையுடையோர் மறுவார்த்தை முடியாது தங்க மிதனெடை அளவதிலாக கொஞ்சம் மெய்க்குறையரசை முனம் ஏக உண்டேன பிற கதிவர் உடன் பேச முறை மாறி சென்றவர் மனதில் உள கதை போல நின்றொரு மனைவி மகன் மொழி மேவி அன்பூரின் நினது புகழ் மறவேனே. கொடியாக செங்கையில் கொடவலதும் சேலர் கண்டிடு வறுமை நிலை பெரிதா இழந்திட அருள் கிருஷ்ண பகவானும் பிரமதேவரும் தெளிவொடு தெரிய முடியாத பண்பினில் சுய வடிவு பெரிதாக முன்கொள்ளும் அறனறிய மொழியோதும் நடராசனெங்குருவேனும் அறிய பெயரான எந்தையின் நிறைவ நல்லொரு நலமே வழங்கெனும் அடியரிட களைவோனே. நலதேவ நலதேவர் சிறையது வேலக ஒரு சூரனின் கோலம் அது மடிய மணிபோர் புரிந்திடும் மருதமலை பெருமாளே. நலதேவர் தந்திரை அது விலக ஒரு சூரனின் கோலம் அது மடிய நனிபோர் புரிந்திடும் மருதமலை பெருமாளே முருகா முன்வா.